இன்றைய பஞ்சாங்கம் அக்டோபர் ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, தமிழ் குரோதி வருடம் புரட்டாசி மாதம் இருபதாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை, விசாகம் நட்சத்திரம், வளர்பிறை திருதியை திதி காலை ஏழு மணி ஐம்பத்தி ஓரு நிமிடம் வரை. அதன் பிறகு சதுர்த்தி திதி. யோகம் சரியில்லை. மீனம் மற்றும் மேஷ ராசிகளுக்கு சந்திராஷ்டமம். இன்று சதுர்த்தி விரதம். இன்றைய நல்ல நேரம் எனும் சுபகோரைகள் காலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை, எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, பதினோரு மணி முதல் பன்னெண்டு மணி வரை, பிற்பகல் இரண்டு மணி முதல் நான்கு மணி வரை. இன்றைய ராகு காலம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் நண்பகல் பன்னெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. குளிகை நேரம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் சூரியன் புதன் கேது, துலாமில் சுக்கிரன் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்று மாலை ஐந்து மணி முப்பத்தி ஐந்து நிமிடங்களுக்கு சந்திரன் துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சியாகின்ற காரணத்தினால மாலை ஐந்து மணி முப்பத்தைந்து நிமிடம் வரை ஃபைவ் தேர்ட்டி ஃபைவ் பிஎம் வரை மீன ராசிக்கு சந்திராஷ்டமம். அதன் பிறகு மேஷ ராசிக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பம். இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. சப்தமஸ்தானத்தில் சுக்கிரனோடு சேர்ந்த சந்திரன் மனசுக்கு இதமான பலன்களை ஏற்படுத்தி கொடுத்து நிம்மதியை தரக்கூடிய வகையில் உறவுகளின் சந்திப்பை நிகழ்த்துவதற்கோ அல்லது குழந்தைகளின் எதிர்காலத்தை பற்றிய சந்தோஷமான நிகழ்வுகள் ஏற்படுறதுக்கோ வாய்ப்புகள் ஏற்படும். குழந்தைகளால் உங்களுக்கு மன நிறைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக உங்களுடைய ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் இருந்த கவலைகள் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கஜகேசரி யோகம் இரண்டாம் இடத்துக்கு சம்பந்தப்படுகின்ற காரணத்தினால எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படும். வாக்கு சாதுரியம் அதிகரிக்கும். குறிப்பாக வழக்கறிஞர்கள் இன்று நல்ல வார்த்தைகளை பேசி கஸ்டமர்ஸ் கிளைண்ட்ஸுக்கெல்லாம் மரியாதையை ஏற்படுத்தி கொடுப்பார்கள். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சந்தோஷகரமான நாள். இன்று மாலை ஐந்து மணி முப்பத்தைந்து நிமிடங்களுக்கு மேலே சந்திராஷ்டமம் வர்றதுனால சாயந்தரம் மத்தியானம் மூணு மணிக்கு மேலே பேசக்கூடிய வார்த்தைகளில் கவனமாக இருந்துக்கோங்க. உறவுகளாகட்டும் நண்பர்களாகட்டும் நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் தேவையற்ற சஞ்சலத்தை ஏற்படுத்தும். கவனத்தோடு இருந்துக்கிறது நல்லது. அதாவது சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் பிரச்சனை இல்லை. நீங்கள் மூணு மணிக்கு பேசுறதுக்கு உண்டான ரியாக்ஷன் அஞ்சு மணிக்கு மேலே கிடைக்கிறதுனால நீங்கள் மூணு மணிலேருந்தே நிதானத்தோடு இருந்துக்கிறது நல்லது.
அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கியம் சார்ந்த முன்னேற்றங்கள் ஏற்பட்டாலும் மனசுல ஏதோ ஒரு சஞ்சலம் இருந்துகிட்டே இருக்கும். குழந்தைகளை பற்றிய சஞ்சலம், வியாபாரத்தை பற்றிய சஞ்சலம், உடன்பிறப்புகளை பற்றிய சஞ்சலம் ஏற்படும். அதனால கடந்த கால நிகழ்வுகளை பேசி மன ஆற்றுதலை ஏற்படுத்தி கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கு. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சக பணியாளர்கள் விஷயத்தில் நீங்க சற்று விட்டு கொடுத்து போறது நல்லது. அவர்களுடைய தவறை பெரிதுபடுத்தினால் தேவையற்ற பேச்சுக்களிலும் ஏற்படும். உங்களுடைய மேலதிகாரிகள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. அதனால கவனமாக இருந்துக்கோங்க. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த த இன்று தந்தையின் மூலமான சில செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அனாவசிய செலவுகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தினாலும் தேவையற்ற பண விரயத்தை ஏற்படுத்தும். இன்று உங்களுடைய கடன் சார்ந்த விஷயங்களை அடைப்பதற்கு உண்டான முயற்சியில் ஈடுபடுவது நன்மையை ஏற்படுத்தும். ரிஷப ராசி. ராசிக்கு ஆறு மற்றும் ஏழாம் இடங்கள்ல சந்திரன் சஞ்சாரம் பண்றாரு. அதுவும் வளர்பிறை சந்திரன். அமோகமான பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பிரிந்தவர்கள் கூடுவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். கணவன் மனைவி உறவில், நண்பர்கள் உறவில், இல்லை காதலர்கள் உறவில் விரிசல் இருந்ததுன்னா அந்த விரிசலை போக்குவதற்கு உண்டான முயற்சிகள் நன்மையை ஏற்படுத்தும். ராசிநாதன் சுக்கிரன் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால சில தேவையற்ற விமர்சனங்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அனாவசிய எண்ண விரயங்கள் ஏற்படுவதை தவிர்ப்பது நல்லது. இன்று உங்களுக்கு கடன் சார்ந்த விஷயங்கள் தேவையற்ற விமர்சனங்களுக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் அறிவார்த்தமான செயல்பாடுகள் லாபத்தை ஏற்படுத்தும். பெரிய மனிதர்கள் அல்லது அரசாங்க பதவியில் இருக்கிறவர்களின் ஆறுதல் ஆலோசனை சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை மூலமான உதவிகள் மூலமாக உங்களுடைய கௌரவத்தை காப்பாற்றிக் கொள்வதற்குண்டான யோகம் ஏற்படும். உடன் பணியாற்றுபவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதன் மூலமாக நன்மைகள் ஏற்படும். ஆனால் அதனால் வீட்டில் உங்கள் மனைவி கிட்டேயோ இல்லை கணவர்கிட்டயோ தேவையில்லாத பேச்சு வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்று செலவுகளை தவிர்ப்பது நல்லது. அதே சமயம் இன்று மாலைக்கு பிறகு சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். எங்கேயாவது அவுட்டிங் போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு உங்கள் உங்கள் மீது சுமத்தப்பட்ட தவறான குற்றச்சாட்டுகளை களைவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். உங்கள் பேரில் இருக்கிற தவறான குற்றச்சாட்டை களையிறதுனால நீங்கள் யாருக்காவது பதில் சொல்லணும்னா இன்னைக்கு மத்தியானத்துக்கு மேலே நீங்கள் தாராளமாக பதில் சொல்லலாம். என்னை இப்படி பேசிட்டியே அப்படின்ட்டு கேள்வி கேட்கலாம். மாலைக்கு பிறகு அந்த மனபேதங்கள் விலகி ஒற்றுமை அதிகரிக்கும். கணவன் மனைவி உறவிலாகட்டும் சக பணியாளர்கள் உறவிலாகட்டும் உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு வார்த்தைகளால் உடன்பிறப்புகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு தேவையற்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு காணக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதாவது நீங்களும் பேசுவீங்க, உங்கள் பிரதர்ஸும் பேசுவாங்க, சிஸ்டர்ஸும் பேசுவாங்க.
இதனால உங்களுக்கு ஒரு முக்கிய முடிவு எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூமி தொடர்பான பூர்வீக சொத்து தொடர்பான விஷயத்தில் எடுக்கும் முடிவுகள் லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. மாலைக்கு பிறகு நண்பர்களுடன் அல்லது சக பணியாளர்களின் ஒத்துழைப்புடன் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பது மட்டுமல்லாமல் தொழில் ரீதியான சில மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுப்பீர்கள். இந்த தொழில் ரீதியான மாற்றங்கள், உத்தியோக ரீதியான மாற்றங்கள் உங்களுக்கு மரியாதையை பெற்று தருவதற்குண்டான யோகத்தை ஏற்படுத்தும். மிதுன ராசி. ராசிக்கு ஐந்து மற்றும் ஆறாம் இடங்கள்ல சந்திரன் சஞ்சாரம் பண்ண போறார். இன்னைக்கு நாள் முழுவதும் சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும், அஞ்சரை மணி வரைக்கும் ஐந்தாம் இடத்துல சுக்கிரனோட சேர்ந்த சந்திரன் உங்களுக்கு குழந்தைகள் சார்ந்த செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கார். குழந்தைகளுக்கு உங்க வீட்டில் பெண் குழந்தை இருந்தால், ஒரு பதினஞ்சு வயசுல பெண் குழந்தை இருந்தால் அந்த குழந்தைக்கு உண்டான மேல் படிப்புக்கான செலவுகள் ஏற்படும். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு பத்து வயசுல பெண் குழந்தை இருந்ததுன்னா அந்த அந்த குழந்தை ஏஜ் அட்டன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த குழந்தைக்கு சீர் செய்யறதுக்கு உண்டான முயற்சியில் ஈடுபடுவீங்க. ஏதாவது சுப செலவு ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. சந்தோஷ அனுபவங்கள் ஏற்படும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு வீடு மனை சார்ந்த அல்லது வண்டி வாகனம் வகையில் பராமரிப்பு செலவுகள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ராசிநாதன் நான்காம் இடத்துல உச்ச பலத்தோடு இருக்கிறதே தன்னம்பிக்கையோடு செயல்படுவீங்க. அறிவுபூர்வமான செயல்பாடுகள் உங்களுடைய அலுவலகம் சார்ந்த விஷயங்களில், வியாபாரம் சார்ந்த விஷயங்களில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். கடல் கடந்த தொடர்புகள் அல்லது வேற்று மத தொடர்புகள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக உங்களுடைய அறிவு திறமைக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். சக பணியாளர்கள் உங்களை பாராட்டி பேசுவார்கள். ஆனால் அவர்கள் அவர்களிடம் நீங்கள் சற்று கோபத்தில் வார்த்தைகளை விட்டுடுவீங்க. கவனமாக இருந்துக்கிறது நல்லது. இரண்டாம் வீட்டு அதிபதி இன்னைக்கு சாயந்தரத்துக்கு மேலே நீச்ச பங்கம் அடைகிறாரு. அதனால வார்த்தைகளால் வெற்றிகள் கிடைக்கும், தன வரவு ஏற்படும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்பட்டு கடல் கடந்த தொடர்புகள் மூலமாக அல்லது வெளியூர் தொடர்புகள் மூலமாக உங்களுடைய கௌரவம் மேலோங்கக்கூடிய வாய்ப்பிற்கு, எதிரிகள் அடங்கி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். சக பணியாளர்கள் விஷயத்தில் திடீர் செலவுகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. இன்று உங்களுக்கு செலவுகள் ஏற்பட்டாலும் ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கும் எதிரிகளினால் ஏற்படுகின்ற தொல்லைகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றலும் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். கடக ராசி. ராசிநாதன் நான்கு மற்றும் ஐந்தாம் இடங்கள்ல சஞ்சாரம் பண்றாரு. இன்னைக்கு நாள் முழுவதும் சாயந்தரம் அஞ்சு மணி முப்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் ஐ நான்காம் இடத்துல இருப்பார். அதுக்கப்புறம் ஐந்தாம் இடம் போகிறாரு. வளர்பிறை சந்திரன் நான்கு ஐந்துல இருக்கிறது உங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கும். வீடு மனை சார்ந்த விஷயங்களில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். சாயந்தரம் அஞ்சரை மணிக்கு மேல ராசிநாதன் நீச்ச பங்கம் அடைகிறார். அதாவது விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகி ஐந்தாம் இடத்திற்கு பயிற்சியாகி குரு பார்வையில வருது. நீச்ச பங்க பலனை தருகின்ற காரணத்தினால உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கும் தன்னம்பிக்கையோடு செயல்படுத்துவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. படிக்கின்ற குழந்தைகளுக்கு அறிவாற்றல் மிளிரக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இன்னைக்கு காலையிலேருந்தே குழந்தைகள் நல்ல அறிவாற்றலோடு செயல்படுவாங்க. அறிவுபூர்வமான சிந்தனையை வெளிப்படுத்தி படிப்பில் லாபத்தையும் பெருமிதத்தையும் ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு லாபங்கள் பெருகக்கூடிய யோகமான நாள். வியாபாரிகளுக்கு லாபம் ஏற்படும். உத்தியோகஸ்தர்களுக்கு மரியாதைகள் கிடைக்கும். பெரிய ம பெரிய மனிதர்களின் ஆலோசனை பாராட்டுதல் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். உங்களுடைய வழக்குகளில் வெற்றி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. விரையாதிபதி உச்சமாக இருக்காருன்ட்டு செலவாகுமேன்னு கவலைப்படாதீங்க. அந்த செலவை காட்டிலும் வருமானம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை வந்து கொண்டிருக்கின்றது. நிதானத்துடன் செயல்பட்டால் வெற்றிகள் ஏற்படும். இன்று மாலைக்கு பிறகு குழந்தைகள் விஷயத்தில் சந்தோஷ செய்திகள் வரும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்மறை எண்ணம் கொண்ட நபர்கள் உங்களுக்கு தேவையில்லாத சிக்கலை ஏற்படுத்திட்டு இருக்காங்க. அந்த சிக்கல்களிலிருந்து விமோசனம் கிடைக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை அமையும். சுகங்கள் அதிகரிக்கும். வண்டி வாகன சேர்க்கை அல்லது வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களின் சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். உங்களுடைய குழந்தைகளுக்கு, அது பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய எதிர்காலத்திற்குண்டான திட்டங்களை செயல்படுத்துவீர்கள். பெண் பார்க்கும் பட படலம், மாப்பிள்ளை பார்க்கும் படலம் போன்ற விஷயங்களில் சந்தோஷத்தை அனுபவிப்பீர்கள். உறவுகளின் சந்தோஷம் உங்களுக்கு பெருமிதத்தை ஏற்படுத்தும். சிம்ம ராசி. இன்று மாலை வரை, மாலை ஐந்து மணி முப்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் மூன்றாம் இடத்துல இருக்கிற சந்திரன் குருவின் நட்சத்திர சாரத்துல டிராவல் பண்றாரு. வேலை விஷயமாக உங்களுக்கு, பதவி விஷயமாக உங்களுக்கு நற்செய்திகள் வரும். அதனால சந்தோஷமா இருப்பீங்க. உங்களுடைய சக பணியாளர்கள் விஷயத்தில் நீங்கள் எடுத்த முடிவுகள் அங்கீகரிக்கப்படுவதற்குண்டான யோகம் ஏற்படும். கணவன் மனைவி உறவில் புதிய அத்தியாயம் துவங்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதனால விட்டு கொடுத்து போறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அனுகூல பலன்கள் ஏற்படும். மாலைக்கு பிறகு உங்களுக்கு கடுமையான உழைப்பு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திடீர் செலவுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஏன்னா விரையாதிபதி குருவின் பார்வையில வந்து நீச்சபங்க பலனை அடைகின்ற காரணத்தினால திடீர் செலவுகள் ஏற்படும். இந்த திடீர் செலவுகள் குடும்ப சந்தோஷத்திற்கான செலவுகளாக இருக்கும் அல்லது குழந்தைகளின் மேல் படிப்பு, குழந்தைகளின் எதிர்காலம் கருதிய செலவுகளாக இருக்கும். என்று உங்களுக்கு மன நிறைவு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பம் சார்ந்த விஷயங்கள் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்திலும் நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பெருசா கவலைப்பட வேண்டாம். பட் இருந்தாலும் சின்ன சின்ன சஞ்சலங்கள் இருந்து கொண்டுதான் இருக்கும். எதிரிகளின் தொல்லை இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். உங்களுடைய அறிவுபூர்வமான சிந்தனையின் மூலமாகவும் அறிவுபூர்வமான வெளிப்பாடின் வார்த்தைகள் மூலமாகவும் எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படும். எதிரிகள் அடங்கி இருப்பார்கள். அலுவலக ரீதியான முயற்சிகளில் வெற்றிகள் கிடைக்கும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உத்தியோக மேன்மை ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். உங்களுடைய ஆபீஸ் விஷயமா, அதாவது வேலை விஷயமா, இல்லை உங்களுடைய தொழில் சார்ந்த வழக்குகள் ஏதாவது இருந்ததுன்னா அந்த வழக்குகளில் வெற்றி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வெற்றிகள் மூலமாக உங்களுக்கு நற்செய்திகள் வருகின்ற யோகம் ஏற்படும்.
உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல நீங்க முக்கிய முடிவு எடுப்பீர்கள். அது உங்களுடைய வாழ்க்கை துணையின் ஒத்துழைப்பை பெறுவதற்கும் உதவிகரமாக இருக்கக்கூடிய வகையில் இருக்கு. மூத்த சகோதர சகோதரிகள் வழியில் குடும்பத்தில் குறுக்கீடுகள் இருந்ததுன்னா அது வளர்ச்சியை தரும். அதனால கவலைப்பட வேண்டாம். மாலைக்கு பிறகு வீட்டில் ஏதாவது விசேஷம், குடும்பத்தில் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளின் குடும்பத்தாரோ அல்லது உங்களின் குடும்பத்திலேயோ ஏதோ ஒரு முக்கிய நிகழ்வுக்காக நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படும். கன்னி ராசி. ராசிக்கு இரண்டு மற்றும் மூன்றாம் இடங்கள்ல சந்திரன் சஞ்சாரம் பண்றாரு. சாயந்தரம் அஞ்சு மணிக்கு மேல மூன்றாம் இடம். அதனால நீங்க எடுத்த முயற்சிகள்ல உங்களுடைய வார்த்தை ஜாலத்தை பயன்படுத்தி வெற்றி காணக்கூடிய யோகம் ஏற்படும். அலுவலக ரீதியாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பா வழக்கு சார்ந்த விஷயங்கள் மட்டுமல்லாமல் உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் பூர்த்தியாகும். எதிர்பார்த்த இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் கேட்டிருந்தீங்கன்னா அது சம்பந்தமான பேச்சுவார்த்தைகளுக்காக உங்கள் மேலதிகாரிகள் உங்களை அழைப்பார்கள். அறிவுபூர்வமான சிந்தனையின் மூலமாக புதிய நபர்களின் அறிமுகம் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய அறிவு ப அறிவை பயன்படுத்தி புதிய நபர்களின் அறிமுகத்தை பயன்படுத்தி உங்களுடைய நிலம் சார்ந்த ஆசைகளை பூர்த்தி செய்து கொள்வீர்கள். அதாவது உங்களுடைய நிலம் வாங்கணுங்கிற எண்ணம் அல்லது வீடு வாங்கணுங்கிற எண்ணத்தை இன்னைக்கு செயல்படுத்தி வெற்றியை அடையக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அனுகூல பலன்கள் ஏற்படும். தொழில் ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். நீங்க பூமி தொடர்பான தொழில் செய்கிறவராக இருந்தால் இன்னைக்கு பெரிய தனலாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனக்குழப்பத்திலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். மூத்த சகோதர சகோதரிகள் உங்களுக்கு இணக்கமான சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுப்பார்கள். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். ஆரோக்கிய விஷயத்தில் உங்களின் ஆரோக்கியம், தாயாரின் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்த தடுமாற்றங்கள் விலகும். நீங்கள் எடுக்கும் முடிவுகளுக்கு குடும்பத்தினர் ஒத்துழைப்பார்கள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வேலை விஷயமாக நீங்க வெளியூர் பிரயாணங்கள் ஏற்பட்டதுன்னா அலைச்சல் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சற்று முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. யாருக்கிட்டையாவது கோபத்தை வெளிப்படுத்துவீங்க. அதனால கொஞ்சம் உங்களுக்கு சஞ்சலம் ஏற்படும். கோபத்தை வெளிப்படுத்துறதுங்கிறது வந்து ரியாக்ஷன்ல தான் கொடுப்பீங்களே தவிர வார்த்தைகள்ல நிதானம் இருக்கும். அதனால பெருசா பாதிப்புகள் ஏற்படாது, பெருசா எதிர்ப்புகள் வராது. மாலைக்கு பிறகு நற்செய்திகள் வருகின்ற சந்தோஷகரமான நாள். துலாம் ராசி. ராசியில ராசிநாதன் சுக்கிரனோடு சேர்ந்த சந்திரன் சுய தொழில் செய்பவர்களுக்கு மேன்மைகள் ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு சிறப்பான நாள். தொழில் மேன்மை ஏற்படுவது மட்டுமல்லாமல் உங்களுடைய கௌரவத்தை பாதுகாத்துக் கொள்வதற்கும் முயற்சிகள் எடுப்பீர்கள். அதில் வெற்றியும் அடைவீர்கள். உடன்பிறப்புகளுடன் ஏற்பட்ட மனஸ்தாபங்கள் விலகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் குழந்தைகளும் உங்கள் பேச்சுக்கு கட்டுப்பட்டு செயல்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். மாலை ஐந்து மணிக்கு மேல இரண்டாம் இடத்திற்கு பயிற்சியாகின்ற சந்திரன் நீச்ச பங்க பலனை அடைகின்ற காரணத்தினால உத்தியோக ரீதியாக உங்களுடைய வார்த்தைக்கு மரியாதை உயர்வது மட்டுமல்லாமல் பதவி உயர்வும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வெளிநாட்டு தொடர்புகள் லாபத்தை ஏற்படுத்தும்.
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெளிநாட்டு வாழ் நபர்கள் மூலமாக உங்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நீங்க ஃபாரின்ல ரிசைட் பண்ணிட்டு இருக்கீங்க, ஃபாரின்ல தங்கிட்டு இருக்கீங்கன்னா இன்னைக்கு உங்களுடைய நீண்ட நாள் ஆசையான தாயகம் திரும்பும் யோசனைகள் சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். அதாவது நீங்க ஃபாரின்ல இருந்தீங்கன்னா இந்தியா வருவீங்க, இந்தியாவில இருந்து வேலை இந்தியாவில் இருக்கீங்க வேலைக்காக முயற்சி பண்றீங்கன்னா இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ளார உங்களுடைய வெளிநாட்டு பயணத்துக்கு உண்டான பேச்சுவார்த்தைகள் அனுகூலத்தை ஏற்படுத்தி சந்தோஷத்தை ஏற்படுத்தும். குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரசாங்க அதிகாரிகள் அல்லது உங்களுடைய மேல் அதிகாரிகளின் தூண்டுதலின் பேரில் செயல்பட்ட எதிரிகளின் தொல்லைகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். யாரெல்லாம் உங்களுக்கு ஆப்போசிட்டாக செயல்பட்டு இருந்தாங்களோ அவர்களை இன்னைக்கு இனம் கண்டு அவர்களுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவீர்கள். அது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. எதிரிகளையும் நட்பாக்கி கொள்ளக்கூடிய ஆற்றல் ஏற்படும். அலுவலக ரீதியாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். உங்களுடைய பதவி சார்ந்த விஷயங்கள்ல இருந்த தடுமாற்றங்கள் விலகும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பண வருமானம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். காலை முதலே நீங்க எதிர்பார்த்த நல்ல செய்திகளுக்காக காத்துட்டு இருப்பீங்க. உங்க மனசுல உற்சாகம் நமக்கு இருக்கும். சாயந்தரத்துக்கு மேல நீங்க எதிர்பாராத இடத்துல இருந்து கூட பண வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. எதிரிகளிடமிருந்து திடீர் தனலாபம் ஏற்படும். ஏதாவது லாட்ரி வாங்கியிருந்தாலோ இல்லை எங்கேயாவது புதையல் ஏதாவது சம்பந்தமா நிலம் சார்ந்த விஷயத்திலோ உங்களுக்கு தனலாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. விருச்சிக ராசி. விரயஸ்தானத்தில் இருக்கிற சந்திரன் உங்களுக்கு மனக்கவலைகளையும் எண்ண விரயங்களையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்காரு. எந்த ஒரு விஷயத்துக்கும் நீங்கள் ஓவராக ரியாக்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த ரியாக்ஷனை குறைச்சிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. வீடு மனை சார்ந்த விஷயங்களுக்காக முதலீடுகள் செய்யக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதே சமயம் உங்களுடைய வீடு மனை சார்ந்த விஷயங்களுக்காக அலைச்சலும் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சாயந்தரம் அஞ்சரை மணி வரைக்கும் அலைச்சல் இருக்கும். அஞ்சரை மணிக்கு மேலே உங்களிடம் ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். பாக்யாதிபதி நீச்ச பங்கம் அடைகின்ற காரணத்தினால எதிர்பாராத நல்ல செய்திகள் தொழிலை விஸ்தீரணப்படுத்துவதற்குண்டான முயற்சியில் ஈடுபடுத்துறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தும். தொழில் வளர்ச்சி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நண்பர்கள் மூலமாக தொழிலை விரிவுபடுத்துவதற்கோ உத்தியோகத்தில் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கோ முயற்சி எடுப்பீங்க. அதில் வெற்றியும் காண்பீர்கள். மாலை வரை அனாவசியமான நேர விரயம், செயல் விரயம் போன்ற விஷயங்கள் ஏற்படும். மாலைக்கு பிறகு நற்செய்திகள் வரும். அதாவது இன்னைக்கு நீங்க எடுக்கக்கூடிய ஆக்ஷனுக்கு ரியாக்ஷன் நாளைக்கு தான் வரும். அந்த ரியாக்ஷன் பாசிட்டிவா இருக்கும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவல் ரீதியாக பயணங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க எங்கேயாவது வெளியூர் போயிருந்தீங்கன்னா மீண்டும் உங்களுடைய சொந்த ஊருக்கு திரும்பக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இந்த பயணத்தின் மூலமாக உங்களுக்கு தன லாபம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. காரிய வெற்றி ஏற்படும். எடுத்த காரியத்தில் வெற்றி அடைவீர்கள். நன்மைகள் அதிகரிக்கும், செல்வாக்கு அதிகரிக்கும்.
கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனசில் இருக்கிற கவலைகளை போக்கக்கூடிய விஷயங்களில் உங்களுக்கு நற்செய்திகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள் விஷயத்தில் இருந்த கவலைகள் விலகும். பெரிய மனிதர்களின் பாராட்டுதலை பெறுவதற்கும் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்திடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. இன்னைக்கு சாயந்தரம் வரைக்கும் என்ன விரயங்கள் இருக்கும். சாயந்தரத்துக்கு மேல நீங்க எதிர்பார்க்காத ஒரு நல்ல விஷயம் நடக்கிறது மட்டும் இல்லாம எதிர்பார்த்த பெரிய மாற்றங்கள் நிகழக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். தனுசு ராசி. இன்று உடன்ப உடன்பிறப்புகள் மூலமான உதவிகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு சாயந்தரம் வரைக்கும். அதனால நீங்க கவலைப்பட வேண்டாம். உடன்பிறப்புகள் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு உறுதுணையாக நிற்பார்கள். அதே சமயம் உங்களுடைய வியாபாரம் சார்ந்த விஷயங்கள்ல நீங்க பெரிய முடிவுகள் எடுப்பதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று மாலை வரை, அதாவது சாயந்தரம் அஞ்சு மணி முப்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் இந்த பிரச்சனை எந்த பிரச்சனையும் இருக்காது. முப்பது ஐந்து மணி முப்பத்தஞ்சு நிமிஷம் ஃபைவ் தேர்ட்டி ஃபைவ் பிஎம்க்கு மேலே சந்திரன் விரயஸ்தானத்துக்கு வரும்பொழுது நீச்ச பங்க பலனை அடைகின்ற காரணத்தினால எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். எதிரிகளின் செயல்பாடுகள் பலமற்று போகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அவர்கள் பலமிழந்து போகிறதுனால உங்களுக்கு பலம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. எதிரிகள் இல்லாத வாழ்க்கை சந்தோஷத்தை ஏற்படுத்தும். மாலைக்கு பிறகு ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு மன நிறைவை தரும். கடன் கொடுத்தவங்கள் அல்லது கடன் வாங்கியவங்கள்லாம் உங்க பணத்தை செட்டில் பண்றதுக்கு முயற்சி எடுப்பாங்க. இதனால உங்களுக்கு மன நிறைவு ஏற்படும். தன வருமானம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மாலைக்கு பிறகு வெளியூர் பிரயாணங்கள் மூலமாக சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். வெளியூர்லேருந்து ஏதாவது எதிரிகள் வராங்க அப்படின்னா, அதாவது உங்களுக்கு உங்களை பிடிக்காதவங்க இல்லை உங்களுக்கு பிடிக்காதவங்க வராங்கன்னா அவர்கள் மூலமாக உங்களுக்கு ஒரு நற்செய்தி காத்துட்டு இருக்கு. கடல் கடந்த தொடர்புகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பகல் முழுவதும் செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பெரிய மனிதர்கள், மேலதிகாரிகள்லாம் உங்களை பாராட்டி மகிழ்வார்கள். உத்தியோக ரீதியாக பெரிய பதவி உயர்வு உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை வழியில உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். இந்த ராசியில இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அரசாங்க உத்தியோகத்துக்கு முயற்சித்து கொண்டிருப்பவர்களுக்கு இன்று நற்செய்திகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அரசு அனுகூல பலன்கள் மூலமாக நன்மைகள் எதிர்க்கக்கூடிய யோகமான நாள். மகர ராசி. தசம மற்றும் லாபஸ்தானங்கள்ல சந்திரன் சஞ்சாரம் பண்ண போறாரு. இன்னைக்கு சாயந்தரம் அஞ்சரை மணி வரைக்கும் தசமஸ்தானத்துல இருப்பாரு. அதுக்கப்புறமா லாபஸ்தானத்துக்கு வரும் பொழுது உங்களுக்கு வாழ்க்கை துணையின் செயல்பாடுகளில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். திடீர் என்று அவர் எடுக்கக்கூடிய முடிவுகள் அவருடைய கையை ஓங்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள் மூலமாக சில அறிவுரைகள் நீங்க அவங்களுக்கு கொடுக்கறதுனால உங்கள் குழந்தைகள் விஷயத்திலோ அல்லது உடன்பிறப்புகள் விஷயத்திலோ பெரிய மாற்றங்களை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடன் சார்ந்த பிரச்சனைகள் பெருசா பாதிப்பை ஏற்படுத்தாது. லாபங்கள் பெருகக்கூடிய யோகமான நாள்.
உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு தந்தை மூலமாக சில உதவிகள் கிடைப்பதற்குண்டான சூழ்நிலை ஏற்பட்டு அதன் மூலமாக அவருடைய செல்வாக்கை பயன்படுத்தி உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வை காண்பீர்கள். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய நீண்ட நாள் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். ஆரோக்கிய பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். குழந்தைகள் விஷயத்தில் எடுக்கும் முடிவுகள் இது நாள் வரைக்கும் குழந்தைக்கும் குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் மனஸ்தாபம் இருந்ததுன்னா இன்னைக்கு அவங்க உங்க சொல் பேச்சு கேட்டு நடப்பாங்க. மன நிறைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வாழ்க்கை துணையின் வளர்ச்சி சந்தோஷத்தை ஏற்படுத்தும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய யோகமான நாள். எதிரிகளால் ஏற்பட்ட மன உளைச்சலை களைவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். அலுவலக ரீதியான சில சஞ்சலங்கள் இன்று பெருசா பாதிப்பை ஏற்படுத்தாது. ஆனாலும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. வேலை விஷயத்துல மட்டும் எச்சரிக்கையா இருந்துக்கிறது நல்லது. இழந்த வேலையை மீட்டெடுப்பதற்குண்டான முயற்சிகளை பெறக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். கும்ப ராசி. ஒன்பது மற்றும் பத்தாம் இடங்கள்ல சந்திரன் சஞ்சாரம் பண்றாரு. பகல் முழுவதும் ஒன்பதாம் இடத்துல பாக்யாதிபதி சுக்கிரனோட சேர்ந்து இருக்கிறது உங்களுக்கு பெருமிதத்தை பெறக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். தந்தை மூலமாக உதவிகள், இன்ஃபேக்ட் இன்னும் சொல்ல போனால் தந்தை வழி பெண் உறவினர்கள் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய நற்செய்திகளை தருவார்கள். வழக்குகளில் வெற்றி கிடைக்கிறதுக்கு அவர்களின் உதவி அளப்பரியதாக இருக்கக்கூடிய வகையில் இருக்கு. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று காலை முதலே எடுத்த காரியத்தில் முனைப்போடு செயல்பட்டு உங்களுக்கு அவப்பெயரை ஏற்படுத்தின விஷயத்துல நற்பெயரை வாங்குவதற்குண்டான முயற்சிகளில் வெற்றி அடைவீர்கள். நன்மைகள் அதிகரிக்கும். மாலைக்கு பிறகு ஆறாம் வீட்டு அதிபதி நீச்ச பங்கமாக கா- ஆகக்கூடிய காரணத்தினால உங்களுடைய கடன் சார்ந்த பிரச்சனைகளுக்கு திடீர் முடிவுரை எழுதக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். பண வருமானம் ஏற்படும். இதன் மூலமாக நீங்க புதுசா லோன் வாங்குறதுக்கும் முயற்சி எடுக்கலாம். ஏன்னா ஏற்கனவே வாங்கிட்டு இருந்த லோனை அடைச்சிட்டேன் அப்படிங்கிற ஒரு தற்பெருமை உங்களுக்கு இருக்கும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பண வருமானம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். எதிரிகளிடமிருந்து வரவேண்டிய பழைய பாக்கிகள் வசூலாகும். உங்களுடைய உடன்பிறப்புகளால் ஏற்பட்ட மன உளைச்சல்கள் விலகும். பங்காளிகளிடமிருந்து சொத்து சே-, சொத்து சொத்து விற்பனை மூலமாக பண வருமானம் ஏற்படும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வீடு மனை சார்ந்த விஷயங்களில் நல்ல முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அலுவலக ரீதியாக உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். நீங்க சொந்தமா வியாபாரம் பண்றவரா இருந்தா மேலும் வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முன்கோபத்தை குறைப்பது நல்லது. மீன ராசி. இன்று மாலை ஐந்து மணி முப்பத்தைந்து நிமிடம் வரை சந்திரன் எட்டாம் இடத்துல அஷ்டமாதிபதி சுக்கிரனோடு இணைஞ்சிருக்காரு. சற்று நிதானமாகவும் கவனமாகவும் இருக்கணும். வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. குடும்ப எதிரிகளின் பலம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். மாலை ஐந்து மணி முப்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு மேல சந்திரன் ஒன்பதாம் இடத்துக்கு வந்து நீச்சபங்க பலனை அடைகின்ற பொழுது உடன்பிறப்புகள் அல்லது குழந்தைகள் மூலமாக ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவார்கள். அவர்கள் உங்கள் குடும்ப கௌரவத்தை காப்பாற்றி கொடுப்பார்கள். இதனால உங்களுக்கு மன நிறைவு ஏற்படும். வீண் செலவுகளை தவிர்க்க வேண்டிய நாள்.
பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடன்பிறப்புகள் மற்றும் குழந்தைகள் விஷயத்தில் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தி கொடுத்து மன நிம்மதியை தரும். பண விவகாரங்களில் இதுநாள் வரை குழப்பத்தை சந்தித்து கொண்டிருந்தவர்கள், வீண் செலவுகளை சந்தித்து கொண்டிருந்தவர்களுக்கு இன்று மாலைக்கு பிறகு செலவுகள் குறைந்து வருமானம் அதிகரிக்கும், வியாபார வளர்ச்சி ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனக்குழப்பத்திலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் பொறுமையா இருங்க. அஞ்சு மணிக்குள்ளார உங்களுடைய எதிரிகளின் பலம் குறையக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். உடன்பிறப்புகள் மற்றும் உங்களுடைய குழந்தைகள் மூலமாக உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி உறவில் இதுவரை இல்லாத அளவுக்கு அன்பும் நட்பும் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வெளியூர் பிரயாணங்கள் ஏதாவது இருந்ததுன்னா அது உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் சாயந்தரத்துக்கு மேலே தான் லாபம் வரும். அதுவரை பொறுமையாக இருக்கணும். பதட்டம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் ஆரோக்கிய விஷயத்தில் சற்று கவனமாக இருந்துக்கோங்க. நட்சத்திரநாதன் ஏழாம் இடத்துல உச்சமாக இருக்கிறதுனால உங்களுடைய நண்பர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். அதனால் உங்களுக்கு மரியாதைகள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு இருக்குது. இருப்பினும் பண விவகாரங்களில் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டிய நாள். இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.